Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. இன்னைக்கு நேற்று வெளியாகிய விடுதலை பாகம் ரெண்டு படத்துடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அருமாபுரியில பன்னாட்டு நிறுவனத்தோட சுரங்கத்தை கொண்டு வர முனைகிற தமிழக அரசு, அதை எதிர்த்து போராடிய மக்கள், அதை எதிர்த்து போராடிய தமிழ் மக்க படை ரயில் தண்டவாள பாலத்தை உடைச்சதா குற்றம் சாட்டியிருக்காங்க. புதிதா பயணிக்க சேரும் காவலர் குமரேசன், அதாவது சூரி அவர்கள், பல இன்னல்களை தாண்டி படையின் தலைவர் பெருமாள் வாத்தியார கைது செய்யறாங்க. இந்த நிலையில முடிஞ்ச முதல் பாகத்தோட தொடர்ச்சியா வாத்தியாரோட முன்கதைய விரிக்குது இந்த படம். அதுபடி வாத்தியார காட்டு காட்டுப்பாதை வழியா வேற ஒரு முகாமுக்கு கூட்டிட்டு போறாங்க காவல்துறை. அப்போ வழிநெடுக்க பெருமாள் வாத்தியார் தன்னோட காதலையும் சமூக அரசியல் போராட்டத்தையும் காவலர்களுக்கு விரிவாக தொகுக்கிறது தான் விடுதலை பாகம் ரெண்டு. நிரபராதிகளுக்கு விலங்கு பூட்டுவதை வேடிக்கையா பார்க்கக்கூடிய சாதாரண வாத்தியாரா ஆரம்பிச்சு ஒரு தத்துவத்தோட தலைவனா அந்த விலங்கை எப்படி திறக்கிறாரு, அதுக்கான சாவியா விஜய் சேதுபதி மாறுறாரு. மெல்ல மெல்ல அவருடைய கதாபாத்திரத்தோட கணத்தை சிறப்பா கையாண்டிருக்காங்க. அதிலும் மாற்றத்துக்கான இடங்கள்ல அழுது உடையும் காட்சிகளும் நிர்வாணம் ஒன்றும் அசிங்கமில்ல அப்படின்னு கால் மேல கால் போடும் இடத்துல ஒரு தலைவனா மெல்லு ஒரு தலைவனாகவே தெரிகிறாரு விஜய் சேதுபதி. முதல் பாகத்தை போல அதிக திரை நேரம் இல்லைன்னாலுமே புரியல தெரியலன்னு பார்வையாளர்களோட பக்கத்துல இருந்து சாமானியனா கதை கேட்கிறாரு சூரி அவர்கள். கம்யூனிச தோழராக மஞ்சு வாரியார் சிறப்பான ஒரு பங்களிப்பை தந்திருக்கிறாரு என்றாலும் அவருக்கு அவருடைய பாத்திரத்திற்கு இரண்டாவது பாகத்துல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை முதல் பாகத்துல அவங்க கொடுக்க மிஸ் பண்ணிட்டாங்க. கம்யூனிஸ்ட் ஆசான் கே கேவா வரக்கூடிய கிஷோர் பேசிக்கொண்டிருக்கும் தோணியே மேலோங்கியது. மனித மனதுல இருக்கும் அழுக்க அப்படியே கண்ணாடி போட்டு காட்டுற மாதிரி சேத்தனோட பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. சத்தமே இல்லாம அதிகாரத்தோட காய்களை நகர்த்தக்கூடிய இடத்துல இருக்கும் ராஜீவ் மேனன் கத்தியும் இல்லாம ரத்தமும் இல்லாம தந்திரமான ஒரு வில்லனா ஒரு யுத்தத்தவே நிகழ்த்தி இருக்காரு. பண்ணை அடிமைத்தானத்திலிருந்து திமிரி எழும் பாதத்தில் கென் கருணா சிறப்பான பங்களிப்பை கொடுத்திருக்கிறாரு. இறுதி காட்சிகள்ல குற்ற உணர்ச்சி மேலோங்க குழப்ப நிலையில இருக்கக்கூடிய இடத்தை அற்புதமா காட்டியிருக்காரு பாலஹசன் ஆர். கதையோட முக்கியமான இடத்துல அதிகார ஆசைய வெளிப்படுத்தும் இயக்குனர் தமிழுடைய நடிப்பு கவனிக்க வேண்டிய விஷயமா இருந்திருக்கு. இது தவிர கௌதம் வாசுதேவ் மேனன், இளவரசு, அனுராக் கஷ்யப், சத்யா, போஸ் வெங்கட் ஆகியோர் அந்தந்த கதாபாத்திரங்கள்ல பொருந்தி இருக்கிறாங்க. இளையராஜாவுடைய இசையில நெத்தம் நெத்தம் ஊ நெனப்பு, மனசுல மனசுலன்ற பாடல்கள் கரடுமுரடா நகர்ந்துட்டு இருக்கக்கூடிய திரைக்கதையோட பயணத்துல இதமான கீதங்களா அமைஞ்சிருக்கு. மலைக்காட்டுல மிதமா இருக்கக்கூடிய ஒளியுணர்வுல இரு குழுக்களுடைய நடுவே நடக்கக்கூடிய சண்டைய பரபரப்பான கோணங்களில அவருடைய கேமரா கண்களை படம் பிடிச்சிருக்கிறாரு ஒளிப்பதிவாளர் ஆர் வேல்ராஜ் அவர்கள். குறிப்பா இரவு நேர காட்சிகளில ஒளியுணர்வும் சிங்கிள் ஷாட் காட்சிகளுடைய நேர்த்தியும் இறுதி காட்சியில இருக்கக்கூடிய பிரமிப்பும் கண்களை விரிய வைக்கிற அளவுக்கு இருக்கு. ஒன்றை உள்வாங்கி கொள்வதற்கு எந்த அவகாசமும் கொடுக்காம ஒரு காட்சி இல்ல வசனம் முறையா முடியும் முன்னரே அடுத்தடுத்து நகரும் முதல் பகுதியின் படத்தொகுப்பு படத்துடைய பெரிய நெருடலா அமைஞ்சிருக்கு. பழைய வாகனங்கள் அதில் இருக்கும் பிளாக் நம்பர் போர்டுன்னு நுணுக்கமான இடங்கள்ல கலை இயக்குனர் ஜாக்கியின் பங்களிப்பும் தெரிகிறது. பண்ணை அடிமைத்தானத்தை எதிர்க்கும் கருப்பனின் கதையோட ஆரம்பிக்கும் திரைக்கதை வாத்தியாருடைய பார்வையில அரசியல் பாடம் எடுக்க தொடங்குது. ஆனா உணர்வு பூர்வமா இருக்க வேண்டியது வேக வேகமா நகர்ந்து செல்ற காட்சியால முழுமையடையாத ஒரு உணர்வையும் தருது. சாதிய வர்க்க மொழி அரசியல், இடதுசாரிகளோட பங்களிப்புன்னு பொது உடைமைய அரசியலோடைய தீவிரமான பங்குகளை சமரசமின்றி திரையில காட்டியிருக்கிறாரு திரைக்கதை ஆசிரியர் மணிமாறன் மற்றும் வெற்றிமாறனுக்கு பாராட்டுகளும் கூட. ஆனா அவற்றின் காட்சிகளை விட வசனங்கள் அதிகமா இருப்பது பாடங்கள் எடுக்கக்கூடிய தோணியில மேலோங்கி இருக்கிறதாகவே தெரியுது. இடதுசாரி இயக்கங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய முரண்களால உண்டாகிற பிரிவை பதிவு செஞ்ச விதம் சிறப்பாக இருந்துச்சு. விவசாயி கூலிகள்ல தொடங்கி தொழிற்சாலை தொழிலாளர்கள் வரை இடதுசாரி அமைப்புகள், தொழில் சங்கங்களை சேர்ந்த தோழர்கள் உழைக்கும் மக்களோட உரிமையை பெற்றுத்தர எந்த அளவுக்கு அர்ப்பணிப்போட பாடுபட்டாங்கன்ற காட்சியும் மேம்படுத்தி காட்டியிருக்காங்க. ரெண்டாவது பகுதியில மலைக்காட்டுக்குள்ள செல்லக்கூடிய பயணம் திரைக்கதையோட சுவாரஸ்யமான அனுபவத்தை அதிகரிக்குது. நீ கூப்பிடுறது இல்லை என்னோட பேரு, நான் சொல்றதுதான் என் பேரு. பெரும்பான்மை கூட்டம் சிறுபான்மை மக்களை எப்படி நசுக்கிறாங்கன்றத விளக்கும் ரெண்டு பாதைகளை வைக்க இரண்டு பாதைகளை வச்சு வரும் வசனம் நச்சு அரசியல் வசனங்களுக்கு உழைத்த வெற்றிமாறனோட எழுத்து கூட்டணிக்கும் அரசால் சொல்லப்படும் அனைத்தும் உண்மையல்ல அப்படின்ற அரசு பயங்கரவாதத்தோட மற்றொரு முகத்தை தோளிருக்கும் இயக்குனர் வெற்றிமாறனுடைய துணிச்சலுக்கும் பாராட்டுகளை. ராகவேந்திர கதாபாத்திரத்தை வச்சு சொல்லப்பட்ட மனிதனுடைய அகங்கார குணத்தோட அருவருப்பு ஒரு பக்கமும், எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாம அதிகார மமதையில திரியக்கூடிய அமுதனோட அசிங்கம் மறுபக்கம்னு ஆழமான கதாபாத்திர வடிவமைப்புக்கு சான்றாவே விளங்கியிருக்காங்க இந்த பாத்திரங்கள். சமூக அரசியலை வலுவாக முன்வைக்கும் திரைப்படமா அமைஞ்சிருக்கு.
அது ஒடுக்கப்பட்ட மக்களோட குரலாகவும் சமூக நீதிக்கான களமாகவும் செயல்பட்டிருக்கு. இது வெற்றிமாறனோட கைவண்ணத்துல உருவாகிய ஒரு முக்கிய அரசியல் சித்திரமாகவே பார்க்கப்படுது விடுதலை பாகம் ரெண்டு. இந்த படத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.